முன்பொரு காலத்துல ரமேஷ்ங்கிற ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவர்கிட்ட நிறைய பசுக்கள் இருந்தது. அவரு பணத்துக்காக கண்ணுக்குட்டிக்கு பால் கிடைக்காத மாதிரி பாலுக்கு பதிலா மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். அதனால கண்ணுக்குட்டி பால் குடிக்கிறதுக்காக வராது. அத ஒரு பசுமாடு பாத்துச்சு.
ஐயோ, இந்த ரமேஷ் என்ன இப்படி பண்றாரு? என் குட்டிக்கு பால் கொடுக்க முடியாம மருந்து கொடுக்கறாரு. அந்த மருந்து குடிக்கிற என் குழந்தைக்கு என்ன ஆகுமோ என்னவோ
அப்படின்னு ரொம்ப பயந்துச்சு. எப்படியாவது இந்த விஷயத்த ரமேஷ் கிட்ட கேட்கணும்னு நினைச்சுது. ஒரு நாள் ரமேஷ் மாட்டுக்கிட்ட வந்ததும், ஐயா, நான் நல்ல விதமா தானே பால் கொடுத்துட்டு இருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் அதிகமா வைக்கோல் போட்டீங்கன்னா அதிகமா பால் கொடுப்போம். ஆனா இப்படி எங்க குட்டிகளுக்கு மருந்து கொடுத்து அதோட ஆரோக்கியத்தை பாழாக்கிடாதீங்க அப்படின்னு கோரிக்கை விடுத்தது.
எவ்ளோ நாளா இதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் எதை எப்ப பண்ணணும்னு. கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டா எனக்கு என்ன கிடைக்கும்
அப்படின்னு திட்டிட்டு பால் எல்லாத்தையும் கறந்துட்டு போயிட்டான். இந்த ரமேஷ் ரொம்ப மூர்க்கமா இருக்காரு. என் குழந்தைய நான் தான் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு யோசிச்சு, ஆ, ஒரு வேலை செய்யலாம். நாளைக்கு ரமேஷ் வர்றதுக்கு முன்னாடியே நான் போய் குட்டிக்கு பால் கொடுத்துடுறேன் அப்படின்னு மறுநாள் ரமேஷ் வர்றதுக்கு முன்னாடியே போய் கண்ணுக்குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு திரும்பவும் அதோட இடத்துல வந்துச்சு. அம்மா, இன்னைக்கு என் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்து பசியாத்திட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது ரமேஷ் அங்க வந்து எல்லா மாட்டுல இருந்தும் பாலை கறந்து அந்த மாட்டுக்கிட்ட வந்தாரு. பால் வழக்கம் போல இல்லாம ரொம்ப கம்மியா கொடுத்துச்சு. ரமேஷ் மனசுக்குள்ள,
என்னது இது, பாலை கம்மியா கொடுக்குது
அப்படின்னு மாட்டுக்கிட்ட,
என்ன இன்னைக்கு கம்மியா பால் கொடுத்துருக்க? உடம்பு கிடம்பு சரியில்லையா உனக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து போயிட்டான். ஆனா ரமேஷுக்கு அந்த மாட்டு மேல சந்தேகம் வந்தது. மறுநாள் காலையில ரமேஷ் வர்றதுக்கு முன்னாடியே கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துச்சு. இது எல்லாத்தையும் மறைஞ்சிருந்து ரமேஷ் பார்த்துட்டான்.
ஓஹோ, இந்த மாடு ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு இத நான் பாத்துக்கிறேன் ஒரு கை
அப்படின்னு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு பால் கறக்கறதுக்காக மாட்டுக்கிட்ட போனான். அன்னைக்கும் பால் கம்மியா கொடுத்ததால பக்கத்துல இருந்த ஒரு கட்டையை எடுத்து அடிச்சான்.
என்னையே ஏமாத்துறியா? உன் பால் எல்லாத்தையும் உன் கண்ணுக்குட்டிக்கு கொடுத்தது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா
அப்படின்னு அந்த பசுமாட்டை கொடுமைப்படுத்தினான். பாவம், அந்த மாடு வலி தாங்க முடியாம கத்துச்சு. ஆனாலும் கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அடிச்சுட்டே இருந்தான். மாட்டுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நாளையில இருந்து இவனுக்கு ஒரு சொட்டு பால் கூட கொடுக்க கூடாது, என் உயிரே போனாலும் சரி அப்படின்னு நினைச்சுது. மறுநாள் பால் கறக்கறதுக்காக வந்த ரமேஷுக்கு ஒரு சொட்டு பாலை கூட கொடுக்கல. ரமேஷுக்கு கோவம் வந்து,
இரு, உன்னை பாத்துக்கிறேன்
அப்படின்னு ஒரு கசாப்பு கடைக்காரனை கூட்டிட்டு வந்து மாட்டையும் கண்ணுக்குட்டியும் அவனுக்கு வித்துட்டான்.
இப்படி பண்ணாதான் உனக்கு புத்தி வரும், போய் சாவு போ
அப்படின்னு மாட்டை கசாப்பு கடைக்காரங்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டான். அவன் மாட்டை ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அதுங்க கிட்ட இப்படி சொன்னான்.
எதுக்கு பால் குடுக்கறத நிறுத்திட்ட?
நான் நல்லா தான் பால் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா இந்த ரமேஷ் என் குழந்தைக்கு பால் கொடுக்க விடாம அது பசிய போக்குறதுக்கு ஏதோ மருந்து கலந்து கொடுத்து இது ஆரோக்கியத்தை நாசம் பண்ணா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு. அத கேட்ட கசாப்பு கடைக்காரன் இறக்கப்பட்டான்.
சரி, நான் உன்னை காப்பாத்துறேன். என் வீட்டுக்கு வா போலாம்.
அப்படின்னு சொல்லி மாட்டை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அதுக்கு வயிறார ஆகாரம் கொடுத்தான். அன்னையிலிருந்து மாடு கசாப்பு கடைக்காரனுக்கு நல்ல பால் கொடுத்தது. அதோட கண்ணுக்குட்டிக்கு கூட நிறைய பால் கொடுத்தது. ஒரு நாள் அந்த பக்கமா போயிட்டு இருந்த ரமேஷ் பசுமாட்டை பார்த்து கசாப்பு கடைக்காரன்ட்ட,
நீ அன்னைக்கு இந்த மாட்டை சந்தைக்கு கொண்டு போகலையா? இந்த மாதிரி நல்ல மாட்டை யாரும் விற்க மாட்டாங்க. இது எவ்ளோ நல்ல பால் தருது தெரியுமா? உன்ன மாதிரி ஆளுங்க பணத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணுவீங்க.
அப்படின்னு சொன்னதால ரமேஷுக்கு தான் செய்த தவறு என்னங்கிறது தெரிஞ்சது. முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல ராமு அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு கால் சரியில்லாததால எப்ப பார்த்தாலும் நொண்டி நொண்டி நடப்பான். அத நினைச்சு எப்ப பார்த்தாலும் வருத்தப்படுவான். அவன்கிட்ட ஒரு ஆடு இருந்துச்சு. கோடாலி உதவியால காட்டுக்கு போய் மரத்தை வெட்டி ஆட்டுக்குட்டி கூடவே போயிட்டு வருவான். ராமுவை பார்த்த ஊர் மக்கள் சிலர் நொண்டி பையா நொண்டி பையான்னு கிண்டல் பண்ணாங்க. அத பார்த்து வருத்தப்பட்டு,
கடவுளே, எனக்கு ஏன் இந்த காலை இப்படி படைச்ச? இதனால நான் ரொம்ப அவமானப்படுறேன். சீக்கிரமாவே என் காலை நல்லாக்கிடு கடவுளே.
அப்படின்னு காட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். காட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஆட்டுக்குட்டிய மேய விட்டுட்டான். ரொம்ப தூக்கம் வந்ததுனால ஒரு மரத்துக்கீழ படுத்து தூங்கிட்டான். சாயந்தரம் ஆனதும் தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சு,
மழை வர மாதிரி இருக்கு. சீக்கிரமா சில விறகுகளை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும்.
அப்படின்னு தனக்கு பக்கத்துல இருந்த மரத்து மேல ஏறினான். அந்த ஆட்டுக்குட்டி அந்த மரத்துக்கு கீழே தான் மெஞ்சுது. ராமு விறகு வெட்டும்போது கை தவறி கோடாலி ஆட்டுக்குட்டி மேல விழுந்துருச்சு. கோடாலி ஆழமா வெட்டினதுனால ஆட்டுக்கு நிறைய ரத்தம் போய் செத்து போச்சு. ராமு உடனே மரத்துல இருந்து இறங்கி,
ஐயோ கடவுளே, இப்படி நடந்து போயிடுச்சே. செல்லமா வளர்த்த என் ஆட்டுக்குட்டிய என் கையாலேயே கொல்ற மாதிரி ஆயிடுச்சே. எனக்கு மட்டும் ஏன் எல்லாம் நடக்குது?
அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டான். இந்த நேரத்துல பலத்த இடியோட மழையும் பெய்ய ஆரம்பிச்சுது. எதுவும் செய்ய முடியாம அங்கிருந்து வேக வேகமா வீட்டுக்கு கிளம்பி போனான். ஒரே இருட்டா ஆயிடுச்சு. அங்கிருந்து எந்த பக்கம் எங்க போறதுன்னே அவனுக்கு புரியல. ராமுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ராமு நொண்டி நொண்டி போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவன் ஒரு வீட்டை பார்த்தான். நேரா அங்க போனான். அங்க போய் பார்த்தா அந்த வீட்டு எஜமானர நாலு திருடங்க கட்டி வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ராமுக்கு எல்லாம் புரிஞ்சு சிங்கம் மாதிரி சத்தம் கொடுத்தான். அந்த சத்தத்தை கேட்டு நிஜமாவே சிங்கம் தான் வந்துருச்சு நினைச்சு அந்த கொள்ளைக்காரங்க ஓடி போயிட்டாங்க. உடனே ராமு அந்த எஜமானர் கிட்ட போய் அவரோட கட்டுகளை அவிழ்த்து விட்டான். ராமு செஞ்ச வேலைக்கு அந்த எஜமானர் நன்றிகளை சொல்லி,
என் உயிரை காப்பாத்துன உனக்கு ரொம்ப நன்றிப்பா. ஆமா, நீ இந்த இடத்துல இந்த நேரத்துல என்ன பண்ற?
அப்படின்னு கேட்டாரு அந்த எஜமான்.
நான் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ச்சிக்கிட்டு காட்டுக்கு வந்தேன். விறகு வெட்டும்போது கோடாலி பட்டு என் ஆட்டுக்குட்டி செத்துருச்சு. ரொம்ப மழை பெஞ்சதால வழி தவறி நான் இந்த பக்கம் வந்துட்டேன்.
அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அத கேட்ட அந்த எஜமானர்,
கடவுளுக்கு எதை எப்ப செய்யணும்னு நல்லா தெரியும். இன்னைக்கு கூட கடவுள் தான் உன்னை எனக்கு அனுப்பியிருக்காரு. அதனால தான் நான் இன்னும் உயிரோட இருக்கேன்.
அப்படின்னு வீட்டுக்குள்ள போய் பத்து லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வந்து,
இந்தப்பா, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இரு.
அப்படின்னு பணத்தை கொடுத்து அனுப்பி விட்டாரு. ராமு அந்த பணத்தை வச்சு தன்னோட காலை சரிப்படுத்திக்கிட்டான். மீதி பணத்துல நிறைய ஆட்டுக்குட்டிகளை வாங்கி வியாபாரம் ஆரம்பிச்சான். அத பார்த்த ஊர் மக்கள் ராமுவ பார்த்து ரொம்ப பொறாமப்பட்டாங்க.
கடவுளுக்கு எப்ப யாருக்கு என்ன உதவி செய்யணும்னு தெரியும். அதனால தான் என் கஷ்டம்லாம் இப்ப தீந்து போயிடுச்சு.
அப்படின்னு அன்னையில இருந்து ராமு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தான். அது ஒரு பட்டணம். அங்க சுமன் ஒரு பெரிய திருடனா வாழ்ந்து வந்தான். அவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் ஜெயில் தண்டனையில இருந்து வெளியில வந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அப்ப அவனோட மனைவி, இப்பவாவது நீங்க திருந்தினீங்களா? தயவு செஞ்சு உங்க மனச மாத்திக்கிட்டு இனிமேலாவது திருடாதீங்கங்க.
என்னம்மா என்ன பேசுற? இவ்ளோ நாள் நான் திருடிட்டு வந்த காசுல தான் நீயும் சாப்பிட்டு இருக்க, ஞாபகம் இருக்கா? அத என்னைக்கும் மறந்துடாத.
ச்சீ, நீங்க எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டீங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள போயிட்டான். அப்போ சுமன் நல்லா யோசிச்சு மனசுக்குள்ள,
இது வேலைக்காகாது. இனிமே யார் கையிலயும் மாட்டாம இருக்கணும். கொள்ளை அடிக்கணும், ஆனா பேர் வெளிய வரக்கூடாது. என்ன பண்ணலாம்?
அப்படின்னு தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவங்க வீட்ல ஒரு சின்ன பொம்மை ஹெலிகாப்டர் இருந்தது. அத பார்த்து சுமன் தன்னோட மனைவி கிட்ட,
சுமி, சுமித்ரா, கொஞ்சம் இங்க வாயேன். அந்த ஹெலிகாப்டர் யாரோடது?
அது எங்க அண்ணன் குழந்தைக்கு வாங்கிட்டு வந்தாரு. அதுல ரிமோட் கண்ட்ரோலும் இருக்கு. அது மூலமா அத எவ்ளோ தூரம் வேணாலும் எடுத்துட்டு போலாம். எனக்கு கூட ரொம்ப பிடிச்சது. அப்ப அவனுக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு.
இந்த ஹெலிகாப்டரை வச்சு என்னால செம்மையா சம்பாதிக்க முடியும்.
அப்படின்னு அந்த ஹெலிகாப்டரை எடுத்துக்கிட்டு அத அவன் போன்ல கனெக்ட் பண்ணி அத ஒரு பெரிய பணக்காரரோட ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினான். அத பார்த்த அந்த வியாபாரி பயங்கர ஆச்சரியப்பட்டு, அப்போ அந்த ஹெலிகாப்டரோட கனெக்ட் பண்ணப்பட்ட போன்ல இருந்து,
ஏய், மரியாதையா நாளை காலையில எட்டு மணிக்கு உன்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து வைக்கிற. நாளைக்கு இந்த ஹெலிகாப்டர் வரும். அந்த பணத்தை இதுல வச்சுடு. இந்த விஷயத்த நீ யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னா உன் உயிரோட சேர்த்து உன் பையன் உயிரும் போயிடும்.
அப்படின்னு சொல்லி அந்த ஹெலிகாப்டர் அங்கிருந்து இன்னொரு கடை வாசல்ல போய் நின்னுக்கிட்டு அதே மாதிரி சொல்லுச்சு. அத கேட்ட அந்த வியாபாரி ரொம்ப பயந்துட்டாரு. ஹெலிகாப்டரை மறுபடியும் சுமந்த் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான். மறுநாள் காலையில விடிஞ்சுது.
அந்த ரெண்டு வியாபாரிகளும் பயந்துகிட்டே ஹெலிகாப்டருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஹெலிகாப்டர் வந்தது. அதுல இருந்த போன்ல
மரியாதையா பணத்தை இதுல வச்சுட்டு இங்க இருந்து ஓடி போயிடு.
அப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தான்.
சரி சரி, இப்பவே தரேன்.
அப்படின்னு பணத்தை கொண்டு வந்து ஹெலிகாப்டர்ல வச்சாரு. அவர் அப்படி செஞ்ச உடனேயே ஹெலிகாப்டர் அங்கிருந்து கிளம்பிடுச்சு. கொஞ்ச தூரம் தள்ளி இன்னொரு வியாபாரியோட கடை முன்னாடி வந்து ஹெலிகாப்டர் நிறுத்தினான்.
டேய், மரியாதையா பணத்தை எடு, இல்லனா இதே ஹெலிகாப்டரை வச்சு உன்னை சாகடிச்சிருவேன்.
அப்படின்னு சொன்னான். உடனே அவரும் இருந்த பணத்தை எடுத்துட்டு வந்து ஹெலிகாப்டர்ல இருந்த பையில வச்சான். உடனேயே சுமந்த் ஹெலிகாப்டரை ரிமோட் கண்ட்ரோல் உதவியோட எடுத்துட்டு போனான். ஹெலிகாப்டர் கொஞ்சம் பறக்க ஆரம்பிச்சதும் பயங்கரமான காத்தடிச்சுது. அந்த காத்துல ஹெலிகாப்டர் அப்படி இப்படின்னு அலமோத ஆரம்பிச்சுது. அது அப்படி அலமோதினதுனால அதுக்குள்ள இருந்த பணம் எல்லாம் கீழே விழுந்துருச்சு. அப்போ கீழே இருந்த மக்கள் எல்லாம்,
ஹெலிகாப்டர்ல இருந்து யாரோ பணம் போடுறாங்கப்பா, நமக்கு உதவி செய்ய தான் யாரோ இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க.
அவங்க எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும் வீடியோ மூலமா பாத்துட்டு இருந்த சுமந்த்,
ஐயோ, என்ன இது இப்படி ஆயிடுச்சு? நான் பணம் சம்பாதிக்கலான்னு இவ்ளோ நல்ல யோசனைய பண்ணேன், ஆனா கடைசியில இப்படி நடந்துருச்சே. இதெல்லாம் நான் தான் பிளான் பண்ணி கொள்ளை அடிச்சேன்னு தெரிஞ்சா திரும்பவும் நான் ஜெயிலுக்கே போக வேண்டியதுதான்.
அப்படின்னு ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருந்தான். சுமந்த் அவன் ஒண்ணு நினைச்சான், ஆனா இன்னொன்னு நடந்தது. அதனாலதான் கஷ்டப்படாம கிடைக்கிற பணம் நிலைக்கவே நிலைக்காது. ஒருவேளை அது நமக்கு வந்தா கூட ஏதோ ஒரு வகையில அது அழிஞ்சு போயிடும். சுமந்தோட வாழ்க்கையில நடந்த மாதிரியே. அதனால எப்பவும் கஷ்டப்பட்டு நியாயமா சம்பாதிக்கணும். அநியாயமா சம்பாதிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி தான் நடக்கும்.